அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, ரிஷபராசிக்கு இந்த 2023ஆம் ஆண்டின் கடைசி வாரமான 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முடிவுக்கு வரப்போகும் பரதேச யோகங்க. நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் குருவும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் வக்ரகதியிலும், தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 6இலிருந்து ராசிநாதன் 7ஆம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பது அனுகூலமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம புதனுடைய சஞ்சாரமும் செவ்வாய் அமைப்பும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க. இதை விட லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்கிறாருங்க. எதிர்பாராத லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் உருவாகுங்க. வக்ரம் நீங்கி 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு சனி இருப்பதால தொழில் வளம் பலன்களை தருங்க. சுப யோக பேச்சுகள் முடிவாகுங்க. கடன் சுமைகள் குறையுங்க. 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். நண்பர்கள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். 11இல் ராகு இருப்பதால் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால பணம் வருவதற்கு முன்னாரே செலவுகள் காத்திருக்குங்க. இருந்தாலும் வருமானம் போதிய அளவிற்கு உள்ளதால சமாளித்து விடுவீங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றும்போது உங்களுக்கு நன்மையே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக இல்லைங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருப்பதால மனைவியின் உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் சுக்கிரனுடைய நிலை காரணமாக செலவுகளும் சற்று அதிகமாகவே தாங்க இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் வருமானத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால புண்ணிய காரியங்களை மனம் செல்லுங்க. இவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் காசி, அயோத்தியா போன்ற திருத்தலங்களுடைய தரிசனமும் கிடைக்க இருக்குதுங்க. புதனுடைய வீடாக இருப்பதால அதாவது இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புதனுடைய வீடாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. குரு வக்ரகதியில் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் அதிகமாக ஏற்படுங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு தலைவரான சனி பகவான் ஜீவனஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பதால அலுவலகத்தில் பல நன்மைகளை நீங்க இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய உழைப்பிற்கு நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்குது. தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவாங்க. இருந்தாலும் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் ரிஷபராசியினருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான கும்பராசியில் சஞ்சரிப்பதால உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை உங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு லாபஸ்தானத்தில் பலத்துடன் சஞ்சரிக்கும் நிலையில தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு அதிபதியான சனி பகவானும் ஜீவனஸ்தானத்தை நெருங்கி கொண்டிருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் லாபம் உயர இருக்குது. தொழிலை விருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்களும் கூட விற்பனையும் லாபமும் உயர இருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்க ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லைங்க. அதன் பிறகு அனுகூலமாக மாறுதுங்க. கிரகம் சுபபலம் பெற்று வரையில் கல்வி முன்னேற்றம் தடைப்படக்கூடுங்க. பாடங்களில் மனம் ஈடுபட முடியாமல் சோர்வும் தளர்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு மனம் தெளிவு பெறுங்க. படிப்பில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் தானாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி ஓரளவே விவசாயிகள் மாதம் நன்மைகளை எதிர்பார்க்க முடியுங்க. விளைச்சல் திருப்திகரமாக இருந்தும் கூட சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைப்பதால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா விவசாயத்துறையினருக்கு இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரனாலும் அதிக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கூட குடும்ப சூழ்நிலை அமைதி நிறைந்ததாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலன் அளிக்குங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சூரியனுடைய அமைப்பினால் தந்தை வழி உறவுகள் கசப்பான வாக்குவாதங்கள் வரலாங்க. தந்தையோடு கூட எச்சரிக்கையோடு பேச வேண்டுங்க. சகோதரர்களிடம் உரசல்கள் வேண்டாங்க. ஐந்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது ரிஷபராசினியர்களுக்கு மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபடுங்க. உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் உண்டாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.